முக்தி தரக்கூடிய இந்த அண்ணாமலையா கட்சத்தில் வேத ஆகம தேவார ஆன்மீக கலாச்சார மாநாடு என்று சொல்லக்கூடிய இந்த ஆன்மீக கலாச்சார மாநாடு செப்டம்பர் பதிமூணு பதினாலு ஆகிய இரு தினங்கள் இங்கே வெகு விமர்சையாக முழுவதும் ஆன்மீக மாநாடு இதிலே அண்ணாமலையாருக்கு தொண்டு செய்கின்ற அனைத்து விராசுதாரர்களும் அனைத்து ஆன்மீக அன்பர்களும் காஞ்சி பிரிவா சங்கராச்சாரிய சுவாமிகளும் சுவாமிகளும் வேலூர் நாராயணி அவர்களும் ஆதிபராசக்தி சித்தர் பீடர் செந்தில்குமார் அடிகளார் அவர்களும் பாலகுரு நடைமை ரத்னகிரி சுவாமி அவர்களும் தலைமை சச்சிதானந்த சுவாமிகள் அவர்களும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தும் ஆன்மீக சொற்பொழியாகவும் இங்கே வருகை உள்ளார்கள் பதிமூணாம் தேதி காலையிலே இங்கே எட்டு முப்பது மணி அளவிலே தமிழகத்தில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலிருந்தும் ஆயிரத்தெட்டு சிவாச்சாரியார்கள் இங்கே உலக நன்மைக்காக ஆயிரத்தெட்டு சிவபூஜை இங்கே நடைபெற உள்ளது இதில் ஒரு விசேஷம் என்னவென்றால் இந்த மலையே சிவன் இந்த கிரிவல பாதையிலே இந்த மலையை நோக்கி அனைத்து சிவாச்சாரியார்களும் அவரவர்கள் வீட்டிலே செய்யக்கூடிய இந்த ஆத்மார்த்த பூஜையை இங்கே சிவனே வடிவமான இந்த ஆன்மீக கஷேத்திரமான இந்த அண்ணாமலையார் பூமியிலே ஒவ்வொரு சிவாலயங்களிலிருந்தும் அனைத்து ஆலயங்களிலிருந்தும் இங்கே சிவாச்சாரியார்கள் வந்து உலக நன்மைக்காக இங்கே ஒரு சேர இங்கே பூஜை செய்வது இதுவே இந்தியாவிலே முதன் முதலாக இந்த ஆயிரத்தி சிவாச்சாரியர்கள் ஒன்று கூடி உலக நன்மைக்காக இந்து எழுச்சிக்காக இந்த ஆன்மீக பூமியிலே நடைபெற உள்ளது அது சமயம் காஞ்சி மகாபரிவாலும் மற்ற அனைத்து சாமிகளும் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளார்கள் அதனை தொடர்ந்து மாலையிலே மூணு மணி அளவிலே இங்கே ஒரு ஆன்மீக கலாச்சார ஊர்வலமானது நடைபெறுகிறது இந்த கலாச்சார ஊர்வலமானது அன்றைய பதினாலாம் தேதி உலக ஒற்றுமை ஆன்மீக கலாச்சார தினம் அந்த உலக ஒற்றுமை ஆன்மீக கலாச்சார தினத்தை முன்னிட்டு இங்கே ஆன்மீக கலாச்சார ஊர்வலம் நடைபெற உள்ளது அந்த ஊர்வலத்திலே நூற்றி எட்டு நாதஸ்வரங்களும் நூற்றி எட்டு அண்ணாமையாருடைய உடல் வாத்தியங்களும் சிவனுடைய வாத்தியங்களாக கருதப்படுகின்ற தமிழகத்தில் உள்ள அனைத்து முப்பது வகையான வாத்தியங்கள் இங்கே அந்த ஊர்வலத்திலே வாசிக்க உள்ளார்கள் அதனைத் தொடர்ந்து அறுபத்தி மூண் மூன்று நாயன்மார்களும் பன்னெண்டு ஆழ்வார்களும் பஞ்சமூர்த்திகளும் இங்கே வீதி உலா வர இருக்கின்றது அந்த வீதி உலா காட்சியிலே சிவாச்சாரியார்கள் வகையிலாகவும் திருப்பணி தொண்டர் நகரத்தார்கள் வகையிலாகவும் பிச்சகர் வகைராவும் விஸ்வகர்மா வகைராவும் கேர்மிராசு கோயர் வகைராவும் தீபநாட்டார் தெப்பநாட்டார் பர்வதராஜ உள்ள வகைராவும் மல்லாள மகாராஜா வகைராவும் தீபதித்தல் கோயர் வகைராவும் சீர்பாத வகைராவும் மற்றும் மேல் ஆதிபராசத்தினுடைய தொண்டர்களும் இங்கே கலந்து கொண்டு இந்த ஊர்வலமானது சிறப்பிக்குள்ளது இந்த ஊர்வலமானது நம்மளுடைய இந்து சமுதாயத்தினுடைய ஒரு எழுச்சி ஊர்வலமாக இங்கே எடுத்துக்காட்டாக இந்த ஊர்வலம் நடைபெறுகிறது இந்த ஊர்வலத்தை முடித்து மாலையிலே இங்கே ஆறு மகான்களும் இங்கே ஆசூரை ஆற்ற உள்ளார்கள் மறுநாள் காலையிலே இங்கே உலக நன்மைக்காக அனைத்து சமுதாய மக்களும் ஒன்று இணைந்து திருவிளக்கு வழிபாடு என்று சொல்லக்கூடிய அது இல்லாமல் தீபத்துக்கே உகந்த இடம் திருவண்ணாமலை அந்த தீபத்திலே ஒன்று சேர ஆயிரத்தி எட்டு பேர் ஒன்று சேர்ந்து அந்த தீப விளக்கு வழிபாடானது முதன் முதலாக இங்கே ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு வழிபாடானது இந்த கிரியோல பாதையிலே முதன் முதலாக அனைத்து சமுதாய மக்களும் ஒன்று சேர்ந்து இந்த விளக்கு வழிபாடானது நடைபெற இருக்கிறது அதனை தொடர்ந்து இங்கே அரசர்கள் மற்றும் மகான்களுடைய ஆசிகள் எல்லாம் இருந்து இந்த விழாவானது சிறப்பாக நடைபெறுகிறது அனைத்து பத்திரிகாவின் நண்பர்களும் ஊடக நண்பர்களும் இந்த விழாவினை எங்களுக்கு சிறப்பித்து எல்லா விதமான ஒத்துழைப்பும் தருமாறு எங்களுடைய இந்த விழாவினுடைய குழு சார்பாகவும் அண்ணாமலையாருடைய தொண்டு செய்கின்ற அனைத்து நிராசுதாரர்கள் சார்பாகவும் இங்கே கேட்டுக்கொள்கிறேன் இந்த விழாவினிலே வெங்கட்ராமன் பிஎபிஎல் அவர்களும் அழகப்ப செட்டியார் அவர்களும் இன்னும் நிறைய அன்பர்கள் இந்த விழாவை நடத்திட எங்களுக்கு நிறைய உதவிகள் செய்ய உள்ளார்கள் அனைவரும் இந்த குழு சார்பாக எல்லோருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நம பார்வதி சார் இது வந்து கோரிக்கை மாநாடு கிடையாது இது முழுக்க முழுக்க ஆன்மீக மாநாடு இசை கச்சேரி ஏதாச்சும் இசை கச்சேரி ஆமா அன்னைக்கு சாயந்தரம் வந்து இளையராஜா மகன் கார்த்திக் ராஜாவினுடைய மாலை ஆறு மணிக்கு கார்த்திக் ராஜா கச்சேரி அதாவது அண்ணா நுழைவாள் சந்தை மேடு வரைக்கும்